தண்ணீரின்றி தவிக்கும் விளைநிலங்கள் மற்றும் கால்நடைகள். மேட்டூர் கிழக்கு கரை கால்வாயில் தண்ணீர் திறந்துவிடப்படுமா என்ற எதிர்பார்ப்பில் விவசாயிகள் போராட்டம் நடத்தியும் எந்த பயனும் இல்லை. சேலம் மாவட்டம் சங்ககிரியை அடுத்த அரசி ராமணி, மேட்டுப்பாளையம், செங்கானூர், தண்ணீர் தாசனூர், காவேரிப்பட்டி, குள்ளம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மேட்டூர் கிழக்கு கரை பாசன நீரை நம்பி பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலங்களில் உள்ளன. ஆனால் இந்த ஆண்டு விவசாயிகள் அதிக அளவில் பருத்தி, கரும்பு, மக்காசோளம், நிலக்கடலை, ஆமணக்கு, மரவள்ளி கிழங்கு, சாமந்தி பூ உள்ளிட்ட பல்வேறு வகையான பயிர்களை சாகுபடி செய்துள்ளனர். ஆனால் இந்த ஆண்டு மேட்டூர் அணையின் நீர்மட்டம் குறைவாக உள்ளதால் மேட்டூர் கிழக்கு கரை கால்வாய் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை. இது சம்பந்தமாக விவசாயிகள் பலமுறை அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டும் எந்த ஒரு பலனும் இல்லை. தற்போது இருக்கும் சூழலில் குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு திறக்கப்பட வேண்டிய தண்ணீரை உரிய நேரத்தில் திறந்துவிடப்படாததாலும் பருவமழை பொய்த்ததாலும் ஏரி, விவசாய கிணறுகள் உள்ளிட்ட நீர்நிலைகள் தண்ணீரின்றி வறண்ட நிலையில் காணப்படுகிறது. இதனால் விவசாயிகள் பயிரிட்ட கரும்பு, மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்கள் தண்ணீரின்றி விளை நிலங்களில் கருகி இருக்கும் காட்சியினை இந்த காணொலி வாயிலாக காணலாம். எனவே விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மேட்டூர் அணையில் இருந்து கிழக்கு கரை கால்வாய்க்கு தண்ணீர் திறந்துவிடப்படுமா என்ற எதிர்பார்ப்புடன் விவசாயிகள் காத்து கொண்டிருக்கின்றனர். மேலும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதால் இந்த பகுதியில் ஆடு, மாடு, கோழி வளர்ப்பில் ஆர்வம் காட்டி வரும் விவசாயிகளும் கவலை அடைந்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் வேதனையுடன் கோரிக்கை வைத்துள்ளனர்.